அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் கவனத்தில் கொள்க அநீதி இடைத்தோர் மீது அல்லாஹுவின் ஆன் ஹூத் பதினோராவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே நம்முடைய செயல்களில் அநீதம் இருந்தால் அதனால் பாதிப்பு அடையக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுவார்கள் அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் உடல் அலைச்சல் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு யோசித்தால் அவர்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படும் இப்படிப்பட்ட சிரமத்திற்கு ஒருவரை நாம் ஆளாக்கினால் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன என்பதையே அல்லாஹ் இவ்வசனத்தில் பேசுகின்றான் எனவே நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய எந்த ஒரு நடவடிக்கையும் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்வோம் வாஹிர் தாவானா அனில் ஹம்துல்லாஹி ரபுல் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ